புதுச்சேரியில் 84 ஏரிகள் மற்றும் 600 குளங்கள் உள்ளன. அவற்றில் சில ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில் உள்ளன. நீர்நிலைகளை அரசு பாதுகாக்க வேண்டும் என மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் கோர்க்காடு ஏரியை ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மக்கள் கவர்னரை சந்திக்க விடாமல் போலீசார் தடுத்தனர். இதையறிந்த கவர்னர் கிராம பெண்களை அழைத்து குறைகளை கேட்டார்.
நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
சொல்ற விஷயத்த சொல்லணும்ண்ணா. நீங்க என்னமோ வந்து தடுத்துனுங்கிறீங்க.
சொல்ல கூட விட மாட்டீங்க. ஊருக்காரன் யாரும் தடுப்பீங்க சார்?
சொல்ற விஷயத்த சொல்லணும்லண்ணா. அதுக்காக நீங்க தடுக்கிறதுக்கு வந்துனுங்கிறீங்க.
விடுங்க, பேச விடுங்க.
ஒரு
செலவு பண்ணாங்க சார். அது மாதிரி ஏரியா சார் இது பாருங்க சார், எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க சார். ரொம்ப ரொம்ப சார் இந்த ஏரியா வந்து நீங்க சுத்தம் ப்ளீஸ் நான் சொல்ல விடுங்க சார். ப்ளீஸ் நான் உண்மை சொல்றேன் சார்.
60 லட்சத்துல என்ன செய்தாங்க என்ன செய்தாங்க 60 லட்சத்துல?
சார்? 2 வருஷத்துல சார், 2 வருஷத்துக்கு முன்னாடி 60 லட்ச ரூபாய் செலவு பண்ணணும்னு சொன்னாங்க சார்.
என்ன பண்ணாங்க? டீப் பண்ணாங்களா?
ஆமா சார், இது மண் எடுத்து கரை பண்ண சொன்னாங்க சார்.
தோண்டினாங்களா?
இந்த ஏரியா பூரா சுத்தம் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த காட்டாமணியெல்லாம் இருக்குல்ல சார், இது எல்லாத்தையும் சுத்தம் பண்றதுக்கு அந்த எஸ்டிமேட் போட்டேன்னு சொன்னாங்க சார். ஒண்ணுமே எடுக்கல சார். மண்ணு மட்டும் அடிச்சாங்க, அப்படியே போயிட்டாங்க.
அப்புறம் கவர்னர் அப்புறம் எதுக்கு? நாங்களாம் எப்படிங்க பார்க்க முடியும் சொல்லுங்க?
பண்றாங்க. அதை சொல்லுங்க. கவர்மெண்ட் போலீஸ்
நாங்க ஏரிக்கார ஓரத்துல கிடக்குறோம். எங்களுக்கு என்ன ஒரு மனக்கட்டாது எங்களால வர முடியல.
நாங்க மனப்பட்ட
கொஞ்சம் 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 சார், சார் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம் பேசு சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் கொஞ்சம்.
சார், இன்ஸ்பெக்டர் சார் கொஞ்சம்
ஏரிக்காரில் ஃபர்ஸ்ட் கல்லு விற்க கூடாது, கல்லு விற்க கூடாது. இங்க ஏரிக்கார மேல பொம்பளை பிள்ளைங்க அங்கே போக முடியல.
இது எல்லாமே அந்த ஏரி ஓரத்துல வீடு கட்டிருக்காங்க சார்.
மனப்பட்டா வேணும். நாங்க ஏரிக்கார ஓரத்துல
ஏரியோட கட்டிருக்காங்க. எங்களுக்கு அவங்க வந்து
பட்டா இல்லைங்க, மனப்பட்டா இல்ல,
ஏரி.
லேடிஸ் ரொம்ப கிண்டல் பண்றாங்க. பாட்டெல்லாம் உடச்சு ஏரி உள்ள போடுறாங்க. அந்த பீர் குடிச்சிட்டு கஞ்சா குடிச்சிட்டு எல்லாம் செய்யாத தர முடியல. பஸ் மாரிலாம் இல்ல, கஞ்சா விற்கிது, கஞ்சா சாப்பிடுறாங்க, தண்ணி சாப்பிடுறாங்க, அராஜகம் பண்றாங்க. பொம்பளைங்க பிள்ளைங்களை வச்சு நிறுத்த முடியல சார்.
ஒரே நிமிஷம். இந்த மழை பெஞ்சதுன்னா
ஊர் வீட்டுல வாய்க்கா போடுங்க சார். அந்த வாய்க்கா தண்ணி ரொம்ப உள்ளெல்லாம் வந்து
ரம்பி வீட்டு உள்ள தண்ணி போக வந்து மற்ற நேரம்ல எங்க தெருவை பார்க்க மாட்டாங்க. அது ஒரு சாக்கடை மாதிரி கிடக்குதுங்க. அந்த தெரு ஏரிக்கார தெருவெல்லாம் குடிக்கிட்டு. ஆமாங்க, அப்படியே எட்டு மட்டும் தண்ணி நிக்குதுங்க, பார்க்க மாட்டாங்க. அந்த வாய்க்கால் வந்து வீட்டு உள்ள வருது. ஒட்டுல வாய்க்கால், ஒட்டுல வாய்க்கால்.
ஏரியில் வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க, விவசாயம் பண்ற ஏரி. அதனால அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியே இது பண்றாங்க. அது எப்படி ஸ்டாப் பண்ணிட்டு பக்கத்தில் 6-7 வில்லேஜுக்கு அந்த கிராமங்களுக்கு விவசாயிங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும் அது ஸ்டடி பண்ணுறதுக்கான. Because அங்கே புதுச்சேரியில் 80 டேங்க் நாங்கள் இது மாதிரி டெவலப் பண்ணுறதுக்காக நினச்சிட்டு இருக்கோம். அந்த அதுக்காக பாகூர்னு வந்து பார்த்தேன். இந்த டேமை பார்த்துட்டு ஸ்டடி பண்ணி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபண்டிங் வச்சுட்டு இதெல்லாம் டெவலப் பண்ணி பெர்மனண்டாக புதுச்சேரிக்காக வாட்டர் செக்யூரிட்டி இருக்கணும் தான்.
ஏரியில ஆக்கிரமிப்புகள் நிறைய இருக்கு. இது சம்பந்தமா ஏதாவது நடவடிக்கை?
அது பார்க்குறது தான் நான் வந்தேன். இன்னும் அது ஆக்ஷன் எடுப்ப போகிறோம்.
கட்டண உயர்வு வந்து அதிகமா இருக்கு.
அதெல்லாம் நான் இங்கே இதுக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான்.
இல்ல, குடிநீர் திட்டத்துக்காக ஏதாவது புதிய திட்டங்கள்?
அதெல்லாம் இதெல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்ல.
ஓகே.
இந்த 80 ஏரிகளை எப்படி காப்பாற்றுறதுன்னு, அந்த எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு அதுக்காக தான்.
ஆனா நகர்ல வந்து 1500 பிஹெச் மேல தண்ணி வந்துட்டு.
பாப்போப்பா. அதெல்லாம் சரி, இதெல்லாம் ஒரு நாளைக்கு சொல்யூஷன் வராது.
கவர்னர்கிட்ட சொல்லிக்கிறோங்க சார், இந்த மாதிரி இந்த பிரச்சனை சொல்லிக்கிறோம். ஏரி தூது வரணும்னு சொல்லிக்கிறோம். இந்த பீர் பிராந்தி விற்க வேணாம்னு சொல்லிக்கிறோம். ரோட்லேயே உடச்சி போட்டுடுறாங்க, ஏரிகளும் உடச்சி போட்டுறாங்க, கஞ்சா விற்கிது, அந்த ஆயுதம்லாம் கத்தி துப்பாக்கிலாம் வந்து பதுக்க வைக்கிறாங்க. என்ன அந்த அடப்பு இருக்கவே எல்லாம் பதக்க வைக்கிறாங்க, கஞ்சாவை பதக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் பள்ளம் எடுக்கணும், கிளீன் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த ஒட்டுல ஏரி ஒட்டில் இருக்கிறவங்களாம் பட்டா இல்லை, ரொம்ப லைட்டு வசதி இல்லாத, வீடு வசதி இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது 100 நாள் வேலை வைக்கிற இடம் கொடுக்க மாட்டுறாங்க. சொசைட்டியில் எந்த அத்தியாவசிய பொருளும் போட மாட்டேன்றாங்க. அதெல்லாம் போடணும், அரிசிலாம் போடணும். இந்த ரோடு ஏரிக்கை தெருவில் ரோடு போடணும், இது ரோடு போட்டு சைடு வாய்க்கால் கட்டி கொடுக்கணும், வாய்க்காலில் தூது வாரணும்.
நாங்கள் வந்து ஏரிக்கரை தெருவில் இருக்கிறோங்க. ஏரிக்கரை ஓரம் இருக்கிறோம். எங்களுக்கு மனைப்பட்டா கிடையாது, கோர்க்காடு மனைப்பட்டா கிடையாது. நாங்கள் ஒரு 50-100 வீடு கிட்ட இருக்கிறோம். வந்து நாங்கள் கூட்டம் போட்டு சொல்லுவோம் வான்னு கூட்டத்துக்கு எல்லாம் வரோன்னு சொன்னாங்க. இங்கே வந்து சரியாக பேச விடல, அதனால நான் மட்டும்தான் பேசினேன். ஒரு ஆடு மாடு மேய்க்க முடியல. எங்களுக்கு ஏரி வேலை கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஆடு மாடு மேய்க்கிற இடத்த வந்து எங்களுக்கு வந்து எதையுமே சுதந்திரமா ஆடு மாடு மேய்ச்சி ஓட்டி வர முடியல. அங்கே வந்து குடிச்சு புட்டு அங்கே பாட்டில் உடைக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, ஒரு நிர்மாணத்தோட நடக்கிறாங்க, கொல்றாங்க. நாங்கள் ஒரு 10 லேடிஸ் மாடு மேய்க்கிறோம். அது மாடு மேய்ச்சாதான் எங்களுக்கு கஞ்சி, இல்லைன்னா வேற வழி கிடையாது எங்களுக்கு. அது கொஞ்சம் பார்த்து செஞ்சாக்கா நல்லா இருப்பாங்க. குருவியெல்லாம் வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணி வந்துடுது, கோர்காட்டில் தண்ணி வராத அளவுக்கு பார்த்துக்கணும். வெளியே வந்து தண்ணி விடாத அளவுக்கு செஞ்சாக்கா நல்லா இருக்கும்.